ஆனா யூடியூப்ல ஒருத்தவங்க வீடியோ போட்டிருந்தாங்க, நாலாயிரத்தி ஐநூறுவா காம்போக்கு எல்லாமே தராங்கன்னு சொல்லி.
ஆமாம் ஆமாம் ஆமாம், உண்மைதாங்க.
அது எப்படிங்கண்ணா உண்மையா?
நாலாயிரத்தி ஐநூறுரூவா ஐயாயிரத்தி ஐநூறுரூவா காம்போ ரெண்டுமே இருக்குது.
கண்டிப்பா உண்மை.
பில் போடாத காம்போ.
சரிங்க.
அதாவது நீங்கள் எடுத்து வைக்கிறதுக்கு உங்களுக்கு இந்த பாக்ஸ் ஃபுல்லாக.
இந்த அதான் அட்டைப்பெட்டி ஃபில் பண்ணா அந்த அட்டைப்பெட்டிக்கு ஏற்ற மாதிரி.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அதில் ஒரு கண்டிஷன் இருக்குது, அதையும் சொல்லிடுறேன் நான்.
சரிண்ணா, நம்மளோட கடை சிவகாசியில எங்க லொக்கேட் ஆயிருக்குன்னு வியூவர்ஸ்க்கு சொல்லிருங்க.
ம் நம்ம கடை வந்து Sattur, Sivakasi Sattur road, Meenampatti Kamaraj school பின்புறம் தான் நம்ம கடை அமைஞ்சிருக்கு.
எத்தனை வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்களா அந்த பிசினஸ்?
நம்ம கடை ஆறாவது வருஷம் அது மூவ் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
சரிங்க.
எனக்கு
தீபாவளிக்கு இந்த காம்போ ஆஃபர்ஸ் ஸ்பெஷலா போக போகுது. ஏன்னா மக்களுக்கு, அதாவது உங்க கஸ்டமருக்கு வந்து ரொம்ப பெனிஃபிட்டா தான் இருக்கும் இல்லையா?
ஸ்பெஷலாக போக போகுது. ஆமாம், கஸ்டமர் இது வந்து உங்களுக்கு மொத்தமாக குறைஞ்ச விலையெல்லாம் மொத்தமாக ஆகும்னு நினைக்கிற கஸ்டமருக்கு ஃபுல்லாக இந்த ஆஃபர் ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும்.
ஒரு அஞ்சாறு ஃபேமிலிஸ் எடுத்துக்கிட்டாங்கன்னா பிரிச்சு எடுத்துக்கலாம் இல்லையா?
ஆ பிரித்து எடுத்துக்கலாம். அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி எல்லாத்துக்குமே இந்த மாதிரி பண்டல் பண்டலாக வாங்கும்போது வீட்டுக்கு ஒன்று கொடுத்துக்கலாம்.
ம்.
அந்த மாதிரி கம்மியான விலையில வந்து வாங்கிக்கலாம்.
நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள எங்க வேணாலும் டெலிவரி வாங்கிக்கலாம்,
தமிழ்நாட்டுக்குன்னு இல்லை, எங்கே வேணாலும் நம்ம.
எங்க வேணாலும் வாங்கிக்கலாம்.
ஆமாம், ஒரு அஞ்சு மாநிலத்துக்கு நம்ம வந்து சப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
சரிங்க. இப்போ இன்னைக்கு நம்ம பார்க்க போறது இந்த பாக்ஸ் நிறையா நமக்கு பிடிச்ச பட்டாசு எடுத்துக்கலாம்.
ஆமாம்,
என்ன கண்டிஷன், என்ன மாதிரி கண்டிஷன்?
கண்டி
எனக்கு நிறைய கஸ்டமர் வந்துருவாங்க, அக்கா நீங்க ஒண்ணு சொன்னீங்க அங்க போய் வேற மாதிரி அப்படின்னு என்னை சத்தம் போட ஆரம்பிச்சிருவாங்க.
ஆ ஆமாம் ஆமாம்,
நீங்க என்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் கரெக்டா சொல்லிருங்க.
ஒரு ரூல்ஸ் எல்லாம் ஒன்றும் இல்லைக்கா. இது வந்து நம்மளோட இது வந்து ஹோல்சேலில் கொடுக்கணும் கஸ்டமருக்கு அப்படின்னு நம்மளோட ரூல்ஸு, வேற ஒன்றும் கிடையாது.
ஆ ம்
பண்டல் பண்டலாக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த காம்போ பேக்கு நீங்கள் உங்களுக்கு நல்லா யூஸ் ஆகும்.
ம் ம்
இது வந்து இப்போ அஞ்சு பீஸ் இருக்குன்னா அந்த அஞ்சு பீஸ் பண்டல், இல்லை சக்கரை அஞ்சு பீஸ்னா அது அங்கே பண்டல்.
ஓ, இப்போ உங்களுக்கு வந்து பண்டலா வருதுன்னா பண்டலா எடுத்துக்கணும், பண்டல் பண்டலா எடுத்துக்கணும்.
ஆ பண்டலாக வந்தால் எங்களுக்கு இந்த கம்மி ஏல்சி ஏல்சி வேணும்னா பண்டலாக எடுத்துக்கணும்.
ஆனா இது ரெண்டு பண்டல் எடுத்துக்கலாமா?
அப்படி எடுக்கக்கூடாது, ஒரு பண்டலில் ஒன்று தான் எடுக்கணும்.
ஒரு பண்டல் தான் எடுக்கணும். இந்த மாதிரி பண்டிலாவும் எடுக்கணும். ஆனா வந்து சிங்கிள் பீஸ் இருந்துச்சுன்னா அதை எடுத்துக்கலாம்.
சிங்கிள் பீஸ் தான் எடுக்கணும். ஆமாம் ஆமாம், இந்த மாதிரி வெடியா இதில் ஒரு பண்டல் எடுத்துக்கலாம்.
பண்டல் இப்படி எடுத்துக்கலாம். இது சிங்கிள் பீஸ் கிடைக்காது, இந்த மாதிரி பண்டில் எடுக்கணும்.
ஆமாம் எடுத்துக்கலாம். ஆமாம், பண்டல் எடுத்துக்கலாம், கிடைக்கும்.
இதே மாதிரி இன்னொரு பண்டல் கேட்டீங்கன்னா கிடைக்காது, ஒரு பண்டல் தான்.
ஒரே ஒரே இது. ஆமாம், பிடிச்சதை செலெக்ஷன் பண்ணிக்கலாம், உங்கள் விருப்பம் தான்.
அந்த மாதிரி நமக்கு பிடிச்சதா செலக்ட் பண்ணிக்கலாம். அதுல என்னென்ன காம்போ ஆஃபர் இருக்கு? நாலாயிரத்தி ஐநூறுவா இருக்கு, ரெண்டுமே இருக்கு.
ஐயாயிரத்தி ஐநூறு ரெண்டுமே ஓடி போய்கிட்டு இருக்கு.
நாலாயிரத்தி ஐநூறுனா ஒரு சதுரமா ஒரு பெட்டி மாதிரி வருங்க.
ம் ஆமாம், சின்ன பொருள் தான் எடுக்கணும்னு அவசியம் கிடையாது.
இது வந்து அஞ்சாயிரத்தி ஐநூறுவா.
இப்போ உங்கள் பக்கத்தில் பாருங்கள், நூற்றி இருபது ஷர்ட் இருக்குது, அங்கே இருக்குது, எடுத்து.
ஆஹ் பாருங்க, இந்த மாதிரி ஷார்ட் கூட நீங்க எடுத்துக்கலாங்க. நூத்தி இருபது ஷார்ட்ஸ். ஆனா இன்னைக்கு நான் எடுக்க போறது ஃபுல்லா பெரிய பெரிய வெடியை தான் எடுக்க போறேன்.
ஆமாம்,
இப்ப நான் வந்து செலக்ட் பண்றேன். நான் செலக்ட் பண்ணி வச்சுட்டு என்னென்ன எடுக்கிறேன் அப்படிங்கறத உங்களுக்கு காமிக்கிறேன்.
இப்போ நூற்றி இருபது ஷர்ட் போகலைன்னு நினைக்க வேண்டாம். நீங்கள் உள்ளே வைங்க, பாக்ஸுக்குள்ளே போகும்.
ம்
நூற்றி இருபது ஷர்ட்டு ஆன்லைனில் என்ன ரேட்டுன்னு நீங்கள் செக் பண்ணிக்கோங்க.
ஆமா, கரெக்டா ஃபிட்டிங் ஆயிடுச்சு.
ஃபிட்டிங் ஆயிடுச்சு. அதே மாதிரி நீங்கள் பெரிய வெடி இந்த பாருங்க, இதே எடுங்க.
இது வைக்கலாமாண்ணா?
அது வைக்கலாம், உங்கள் விருப்பம் தான்.
சரிண்ணா.
இது வைக்கலாம், உங்கள் விருப்பம் தான்.
சின்னது வேணாலும் எடுத்துக்கலாம், பெருசு.
எது வேணாலும் பெருசு வேணாலும் எடுத்துக்கலாம், சின்னது அதெல்லாம் கணக்கு கிடையாது.
ம்
எது வேணாலும் எடுத்துக்கலாம். எல்லா வெடியிலையும் ஒன்று ஒன்று எடுத்துக்கலாம். அந்த மாதிரி எடுத்துக்கலாம்.
ஓ, இவ்வளோ பெரிய வெடியை எடுத்துக்கலாம் நம்ம.
ஆமாம் எடுத்துக்கலாம்.
இங்கெல்லாம் ஃபுல்லா சின்னது வெடியா நமக்கு வீட்டுக்கு தேவையான மாதிரி வச்சுக்கலாம் இல்லையா?
சின்ன வெடியாக வச்சுக்கிட்டு நீங்கள் ஆமாம் இந்த பாருங்க ஃபுல்லாக ஆயிடுச்சுங்களா?
ஆமாங்க,
ஆமாம், இந்த மாதிரி எடுத்துக்கலாம், உங்கள் விருப்பம் எல்லாமே.
இந்த மாதிரி எடுத்துக்கலாம். உங்களுக்கு வந்து இப்போ உங்க வீட்டுல வந்து நீடு வந்து ஸ்கை ஷாட் மட்டும் வேணும், பசங்க பெரிய பசங்களா இருக்காங்கன்னா அது மட்டும் கேட்பாங்கல்ல, அந்த மாதிரி நீங்க எடுத்துக்கலாம்.
ஆமாம் சரி.
உங்க வீட்டோட ரெக்குவயர்மெண்ட்டுக்கு ஏத்த மாதிரி நீங்க பட்டாசு எல்லாமே செலக்ட் பண்ணலாம். சின்ன குழந்தைங்க இருக்காங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்க பண்டில் பண்டிலா வாங்கிக்கலாம்.
ம்
இப்போ நான் நிறைய பண்டில் எடுத்துட்டு நான் என்னென்ன எடுக்கிறேன் அப்படிங்கிறத நான் காமிக்கிறேன். இந்த யானை இருக்குங்க, ஜாலி எலிஃபண்ட், இந்த மாதிரி ஃப்ளவர் பாட்டு.
ம் சரி. ம் ஆ கொடுங்க.
ஆனா நான் எடுத்து எடுத்து கொடுக்குறேன், நீங்க எந்த மாதிரின்னு சொல்லிட்டு நீங்க நீங்க பாக்ஸ் ஃபில் பண்ண சொல்லுங்க.
நான் நான் பண் நீங்கள் எடுத்து கொடுத்தா மட்டும் போதும், நாங்களே பேக்.
ஆனா இது என்னன்னா, இது இது புஷ்வானம், இது அப்படியே பேக் எடுத்துக்கணும்.
இது வந்து பூஞ்சட்டி புஷ்வானம் ஸ்பெஷல், அப்படியே பேக்கிங்.
ஓகே, இதுல ஒண்ணு கொடுங்கண்ணா.
ஆ வாங்கிக்கோங்க.
இந்த மோட்டு பட்லு இது எப்படி எடுத்துக்கலாமா?
ஆ அது அப்படியே எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம்.
ஆ சரிண்ணா.
ம்
அப்புறம் வேற இதுனா இது மூணு பீஸா எடுக்கணுமா?
எடுங்க. இல்லை இல்லை சிங்கிள் எடுத்தால் போதும். இந்த இருக்காங்க, அதில் எடுத்துக்கலாம்.
அப்படியா? சரி எடுத்துக்கோங்க.
இது வந்து டபுள் கலர் பென்சிலு.
சரிங்க.
அடுத்து தான் இருக்குங்க.
இந்தா அஜந்தா இதுங்க ஒரு சிங்கிள் பீஸ் எடுத்துக்கலாமா?
அது இது எடுத்துக்கலாம், எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம்.
அடுத்து வேற என்ன எடுக்கலாம்? ஆ குழந்தை எங்க வீட்டுல இருக்குது, அதனால இது இது எடுத்துக்கலாமா?
ம் ம் அழகாக எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம்.
அப்படி ஓகே. இந்த மாதிரி பிளாக் மணி இது மூணு பீஸா எடுக்கணுமாண்ணா?
இல்லை ஒரு சிங்கிள் பீஸ் அதை எடுத்துக்கலாம்.
இந்தாங்கண்ணா இந்த பீஸ் ஓகே எனக்கு.
ஆ ஓகே. ம் இந்த ட்ரை கலர் எடுங்க.
அப்புறம் வேற இதுனா இதுல ஒரு பீஸ் எனக்கு வேணும்.
ஆ எடுங்க, ஒன்று எடுங்க. ம்
அப்புறம் ட்ரை கலர் எடுத்துக்கலாமா?
எடுத்துக்கலாம். ம் ம்
ட்ரை கலர் ஒரு பீஸ் வந்து கொடுத்துருங்க. இங்க பாருங்க, ஒரு பீஸ் தான் எடுக்கணுங்க. ஒரு பீஸ் எடுத்துட்டேன் நான்.
ம் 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 எஸ்,
அடுத்து ஹீரோ ஸ்டார் இங்க பாருங்க, இதுல ஒரு பீஸ். மோட்டு பட்லு எடுத்துட்டேனா?
எடுத்துட்டீங்க.
எடுத்துட்டேனா? அப்ப அது வேண்டாம்.
எடுத்தாச்சு எடுத்தாச்சு. இந்த இருக்கு ஆரஞ்சு. இந்த லெமன் டீ நல்லா.
ஆரஞ்சு இந்த லெமன் ட்ரீ நல்லா இருக்குமாண்ணா?
இது டபுள் டபுள் பங்க் ஒரே பவுண்டரில் டைமிங் நல்ல டைமிங்கில் இருக்கும்.
எப்படிண்ணா இருக்கும் இதோட டைமிங் எப்படி இருக்கும்? நல்லா இருக்குமா?
எல்லாமே வந்து ஐஎன் பிராண்டட் தான்.
அப்படியா? ஆனா நம்ம கிட்ட வெடிக்காம போறது அந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் வராது இல்ல?
ஆமாம், எதுவுமே பாருங்கள், பிராண்டடுங்க.
எல்லாமே நல்லா இருக்கும்ல? எல்லாமே பிராண்டட் தானா?
இங்கே அங்கே நல்லா காமிங்க மக்கள்கிட்ட. ஐஎன் பிராண்டு, பிராண்டட் வெடி தான் நம்மகிட்ட இருக்குது.
சரிண்ணா
நம்ம சின்ன கம்பெனி வெடியே நம்மகிட்ட கிடையாது.
சரிண்ணா. ஆனா அந்த புஸ்வானா சங்கு சக்கரம் அது ஒரு கொடுங்கண்ணா.
எல்லாமே இருக்குது. வாங்க இங்கே வாங்க இங்கே வாங்க.
புஸ்வானா எடுத்துட்டானா?
உஸ்மானா எடுத்துட்டீங்க.
சங்கு சங்கு சக்கரம் இந்த ஃப்ளவர் பாட்டு இதெல்லாம் இதுல ஒண்ணு எடுத்துக்கலாமா?
சங்கு சக்கரம் தான் இருக்குது. ஆ எல்லாமே எடுங்க மேடம், உங்கள் விருப்பம் தான். எடுங்க எடுங்க.
இதுல ஒண்ணு எடுத்துக்கிறேன்.
அங்கே இருக்குது அங்கே இருக்குது சக்கரம் அங்கே இருக்குது.
சக்கரம் இங்கேயாண்ணா?
ம்
நான் இது தரையில இதுல வந்து இது மாதிரி இருக்கு, வேற டைப் வேணாலும் எடுத்துக்கலாமா?
ஆ எடுத்துக்கலாம். இந்த பக்கத்தில் இருக்குது, எடுத்துக்கலாம்.
ஓகே. இங்கேயா? இது ஸ்மோக் கலர் ஒண்ணு கொடுத்துருங்க.
ஆமாம். ம் ம் எடுத்துக்கோங்க.
ஸ்மோக் கலரு பிளஸ் இது.
ம் இந்த களைப்பெட்டி இது புஷ்வானம் தான், கலை பெரிய சைஸு.
அப்புறம் இது எப்படிண்ணா வெடிக்கும்? பெரிய சைஸா?
ஆமாம், எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாமா? இதுல இப்ப ரெண்டு பீஸ் வேணும்னா கொடுக்க மாட்டீங்க, ஒரு பீஸ் தான்.
ஆ ஒரு பீஸ் தான்.
ஒரு பீஸ் தான் இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
இதுவும் எடுத்துக்கிட்டாங்க. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு படா பீகாக் கொடுத்துருங்கண்ணா.
ஆ கம்பி மத்தாப்பு இருந்தாங்க. ஆ வாங்கிக்கோங்க. இந்த கம்பி மத்தாப்பு இருக்குது. கம்பி ம குழந்தை
அண்ணா அந்த ஸ்கை ஷாட்ல ஏதாச்சும் இருக்காண்ணா? ஸ்கை ஷாட்
கை ஷாட்டு இருந்தா இருக்குல்ல, செவன் செவன் பைப் உள்ளது ஒரே ஷாட்டில்.
இதுங்களா?
ஆமாம்.
சரி இது ஒண்ணு வச்சிருங்க எதுக்கும், ஏன்னா என் ஹஸ்பண்ட் கேட்பாங்க, அவங்களுக்காக இது ஒண்ணு வச்சிருங்கண்ணா.
ம் ம் சரிங்க,
அப்புறம் ஹைட்ரோ பாம் வேற என்ன அண்ணா? இந்த இது கம்பி மத்தாப்பு இது இப்படி எடுத்துக்கலாமா?
எடுத்துக்கலாம். பண்டல் எடுத்துக்கலாம்.
இல்ல ஒண்ணு எடுத்திருக்கேன் நான் ஆல்ரெடி, இப்ப எடுக்கக்கூடாது.
ஆமாம்,
இதுனா
ஆ எடுத்துக்கலாம். இதில் பன்னெண்டு பத்து சிஎம்மில் எடுத்துக்கலாம்.
ஓகே. இந்த செல்ஃபி ஸ்டிக்குன்னா அந்த வெடியும் தேவைப்படும்ல, ஒரு பீஸ் வராது ஏன்னா.
இந்த கீழே வெடிக்கிற வெடி ரொம்ப ஸ்லிப்ஸ்டிக் ஒன்று எடுத்துக்கலாம். பண்டலா நம்ம வெடிக்கு வந்து பண்டலாக எடுத்துக்கலாம் நீங்கள். ஆ ஒரு பீஸ் வராது, பண்டலாக தான் இருக்கும் நீங்கள்.
அப்படியா? இப்ப பாருங்க, நான் இந்த பாம் செலக்ட் பண்ணிருக்கேன்.
ம் ஆமாம், அப்படியே வச்சுருங்க, அவ்வளோதான்.
சூப்பர் டிலக்ஸ்ங்கிற இந்த பாம் செலக்ட் பண்ணிருக்கேன். அவ்வளவுதான். அப்புறம் வேற என்ன எடுக்கலாம்?
கை ஷாட் கேட்டிங்களா? கை ஷாட்டு வேணால் எடுத்துக்கலாம்.
ஆமா இந்த இது ஒண்ணு எடுத்திருக்கேன்னா இதுனா இது எடுத்துக்கலாமா?
ஆ எடுத்துக்கலாம்.
ஓகே. இந்த ஆங்கிரி சில்வர் என்னமோ போட்டிருக்குது இது.
ம் அது ஒன்று எடுத்துக்கோங்க,
சரிங்க. அப்புறம் இதுனா
எடுத்துக்கலாம்.
இது எப்படி நான் வெடிக்கும்? எந்த மாதிரி வெடி?
இது வந்து க்ரீன் கலருங்க. க்ரீன் கலரில் நல்ல ஒரு பன்னெண்டு அடி ஹைட்டில் இந்த ஃபங்க்ஷன் நல்லாயிருக்கும்.
ஓகே. ம் நல்லா இருக்குமா?
ஆமாம், கிராக்டிங் ப்ளஸ் கலர்ஸ்.
இதுனா இதானே டிராகன் ஒண்டர் குழ எங்க பாப்பா இருக்க பிடிக்கும்ல ரொம்ப.
ஆமாம், ட்ராகன் ஒன்று. ஆமாம், த்ரீ பீஸ் இருக்கும் இதில். இது நல்லா ஒவ்வொன்றும் ஒரு கலர்ஸ் வரும்.
சரி ஓகேண்ணா. இது எப்படி எல்லாம் நல்லா அடைச்சு நல்லா கொடுத்துருவீங்களா கரெக்டா?
ஆமாம் ஆமாம், கரெக்டாக இருந்தால் தான் உங்களுக்கு பேக்கிங்கே பண்ணுவோம். அது ஆமாம், மிச்சத்தில் எடுத்து வச்சிருவோம்ல.
இல்லாட்டி வேணாம், இல்லாட்டி எடுத்து வச்சிருவீங்களா இது?
இதுக்கு மேலே போச்சுன்னா எப்படி நாங்கள் போகக்கூடாது.
அப்படியா? போக கூடாதா?
எப்படி பேக்கிங் பண்ணி எப்படி செட்டில் போடுறது?
அவ்வளவுதான். அப்படியா? அப்ப இதெல்லாம் எடுக்க கூடாதா?
ஆமாம், அந்த பொருள். ஆமாம் ஆமாம், உங்களுக்கு உங்களுக்கு இதுக்குள்ளேயே நம்ம பெட்டிக்குள்ளேயே அட்டை பெட்டிக்குள்ளேயும் என்னென்ன வருதோ அதை மட்டும் நாம நீங்கள் அந்த பொருள்
வச்சிடணுமா? அதெல்லாம் இப்ப இப்ப அரேஞ்ச் பண்ணிடுவீங்க.
இல்லைங்களாண்ணா?
ம் ஆமாம் ஆமாம்,
மக்களே படா பீகாக் இதையுமே. ஆனா இது வைக்க முடியுமா பாருங்கண்ணா.
தாராளமாக வைக்கலாங்க. அந்த பேக்கிங்கில் இப்போ நம்ம எதுவும் வைக்கலாம்.
வைக்கலாமா?
ஐம்பது சிம் கம்பி அதையும் வைக்கலாம்.
ம் ம் ஐம்பது சிஎம் கம்பி வச்சிடலாமா?
ம் ஐம்பது சிம் கம்பி வச்சுக்கோங்க. ஆமாம், வச்சிடலாம், அதுவும் வச்சிடலாம்.
சரிண்ணா. ஆனா இப்ப வந்து க்ளோஸ் பண்ண முடியுமான்னு பாத்துடலாமா?
ம்
க்ளோஸ் பண்ணிக்கலாம், நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம், அதுதான் க இது பண்ணிக்கலாம்.
நான் இவ்ளோ பட்டாசும் என்ன ரேட்டுண்ணா?
ம் வெறும் இது வந்து ஐயாயிரத்தி ஐநூறுவாய்க்கு மட்டும் தான் தரோம்.
அஞ்சாயிரத்தி ஐநூறு ரூபாயா?
ஐயாயிரம் ரூபாய்க்கு மட்டும், ஐயாயிரத்தி ஐநூறுவாய்க்கு மட்டும் தான் தரோம்.
அப்படியா?
ம்
நீங்க வந்து ஒரு ஃபேமிலி, ஒரு அப்பார்ட்மெண்ட்டு அந்த மாதிரி சேர்ந்து வாங்குறதா கூட வாங்கிக்கலாம்.
ம்
இவ்வளோ ரேட்டுக்கு எப்படி நான் இந்த மாதிரிலாம் உங்களால கொடுக்க முடியுது? நீங்க வந்து ஹோல்சேலுங்கிறனாலயா?
ஹோல்சேல் ரேட்டுனால நம்ம கூட நம்ம வந்து ஹோல்சேல் அதிகமாக பண்ணுறதுனால குறைஞ்ச விலையில நான் கஸ்டமர் வந்து தேடுற கஸ்டமருக்கு இந்த மாதிரி அவங்க செலெக்ஷன்லேயே வந்து எடுத்துக்கலாம்.
ம் ம் ம்
பண்டல் பண்டலாக எடுத்துக்கலாம். இதோட இது கண்டிஷனே வந்து பண்டல் பண்ணலாம் நீங்கள் எடுத்துக்கோங்க. கம்பி ஐம்பது சீன் ஐம்பது சீன் மட்டும் ஒன்று மட்டும் தான் எடுக்க முடியும். ஆமாம், ரெண்டு எடுக்கக்கூடாது.
ரெண்டு எடுக்கக்கூடாது.
அதான்
ஏன்னா இப்போ வந்து நான் வந்து டேரக்டா வந்து வாங்குறவங்களும் வாங்கலாம் இந்த மாதிரி காம்போ ஆஃபர். ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்றவங்க அவங்களே வீடியோ கால் வந்து செலக்ட் பண்ணிக்கலாமா?
வீடியோ காலில் எனக்கு இதை எடுத்தீங்க அதை எடுத்தீங்கன்னு சொன்னால் கூட நாங்கள் பண்டல் பண்டல் பேக் பண்ணி அவங்களுக்குள்ளே பேக் பண்ணி டேப் அடிச்சு.
நீங்க அப்படியே பேக் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இல்ல எப்படி இந்த ஐடியா உங்களுக்கு தோணுச்சு? செம ஆஃபர், இது ஒரு வெயிட்டான ஆஃபர் தான் சொல்லணும்.
ஆமாம்,
பாக்ஸ் பாருங்க எவ்வளவு பெருசு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இதுல நான் பாருங்க நிறைய ஸ்கை ஷாட் எடுத்திருக்கேன், குழந்தைங்களுக்கு தேவையானது எடுத்திருக்கேன், வெடி எடுத்திருக்கேன், நிறைய எடுத்திருக்கேன். எப்படி நான் உங்களால இந்த மாதிரிலாம் கொடுக்க முடியுது?
நம்ம கஸ்டமருக்கு ஏதாவது ஒரு ஆஃபர் கொடுக்கணும் அப்படின்னு நாங்கள் வருஷம் வருஷம் ஒன்று ஒன்று சொல்கிறோம். இந்த ஆஃபர் வந்து இந்த வருஷம் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
இந்த வருஷம் நீங்க வந்து அலாட் பண்ணிருக்கீங்க மக்களுக்காக புதுசா ஒரு அலாட் பண்ணி, அதுவும் நிறைய பேர் காம்போ ஆஃபர்ஸ்னா அவங்க வந்து நீங்க சொல்றதை நாங்க வாங்குற மாதிரி இருக்கும்.
ஆமாம் ஆமாம். ம் ஆமாம், நாங்களே செலெக்ஷன் பண்ணி கொடுப்போம்.
இப்ப வந்து நாங்க செலக்ட் பண்றது அப்படின்னா நாங்க எங்களுக்கு வீட்டுக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் வாங்கி அந்த ஒரு மைண்ட் செட்டோட வாங்கிக்கலாம்.
ம்
அது ஒரு பாக்ஸ் எல்லாம் வாங்கிக்கணும்னு சொல்றீங்க, நல்லா ஜாலியா வெடிக்கலாம் தீபாவளிக்கு இல்லையா?
பாக்ஸ் வாங்கிக்கலாம், ஜாலியாக இருக்கு. ஆமாம்,
கண்டிப்பா இந்த ஆப்பர்ச்சுனிட்டி நீங்க மிஸ் பண்ணிடவே மிஸ் பண்ணிடாதீங்க. ஆனா இன்னொரு தடவை என்னென்ன எடுத்திருக்கோம் மட்டும் மக்களுக்கு காமிச்சிடலாமா?
ஓகே.
மக்களே, நான் வந்து இப்ப வந்து இந்த பாக்ஸ் நிறைய பாருங்க, இந்த மாதிரி சூப்பரான பெரிய பாக்ஸ் நிறைய நான் பட்டாசு எடுத்திருக்கேன். ஆனா இதுல எந்த மாதிரி கண்டிஷன் ஏதாவது ரூல்ஸ் இருக்குங்களா? இப்ப இது டோட்டலா வந்து அஞ்சாயிரத்தி ஐநூறு ரூபா சொன்னீங்க காம்போல.
ஆமாம் ஆமாம்.
நான் எனக்கு பிடிச்சதெல்லாம் செலக்ட் பண்ணி வச்சுட்டேன்.
ம் இது ரூல்ஸுங்க பார்த்தீங்கன்னா பண்டல் பண்டலாக எடுக்கிறோம், அவ்வளோதான்.
இதுல எந்த மாதிரி ரூல்ஸ்? ஓ, இந்த மாதிரி இது மாதிரி பண்டிலா இருந்துச்சுன்னா பண்டில் எடுக்கணும்.
ஆமாம், அந்த மாதிரி பண்டல் பண்டலாக நீங்கள் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த காம்போ பேக்கு உங்களுக்கு தான்.
இது வந்து பாத்தீங்கன்னா பீகாக்ல சிங்கிளா வரும், அதனால சிங்கிளா எடுத்துக்கலாம்.
ம் சிங்கிள் எடுத்துக்கலாம், எடுக்க முடியாது.
ஆனா இன்னொரு பீகாக் எடுக்க முடியாது இல்லையா?
ஆமாம், ஒரு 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 பொருள் எடுத்தால் அந்த ஒன்று தான் எடுக்க முடியும்.
இதுதான். சரிண்ணா,
இப்போ அந்த செல்ஃப் ஸ்டிக்னா ஒன்று எடுக்கலாம், ஐம்பது கம்மினா ஒன்று எடுத்துக்கலாம்.
சரிங்க, ஓகே. இந்த மாதிரி வெடிலாம் ஒரு கட்டு, இன்னொரு கட்டு எடுக்க முடியாது.
ஆமாம், ஒரு ஒரு கட்டு அப்படியே ஒரு கட்டு எடுத்துக்கலாம், எடுக்க முடியாது.
சரிண்ணா. இந்த பாக்ஸுக்குள்ள அடையணும்.
ஆமாம், இந்த மாதிரி உங்களுக்கு வந்து பாக்ஸுக்குள்ளே ஃபுல்லாகவே பேக் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து பாக்ஸுக்கு வெளியே போகக்கூடாது.
பேக் பண்ணி எவ்வளோ நாள் அனுப்பிவிடுவீங்க இதெல்லாம்?
ரெண்டு ரெண்டு நாள் இல்லை மூணு நாள்.
பேமெண்ட் பண்ணதுல இருந்து ரெண்டு நாள் மூணு நாளுக்குள்ள மூணு நாளுக்குள்ள நீங்களே வந்து ஆன்லைன்ல வீடியோ கால் மூலியமா இந்த பாக்ஸை நீங்க செலக்ட் பண்ணிக்கலாம்.
ஆமாம், ரெண்டு நாள் மூணு நாள். ஆமாம்,
இல்ல டேரக்டா வந்து செலக்ட் பண்ணனாலும் செலக்ட் பண்ணிக்கலாம். இதை வந்து உங்க வீட்டுக்கு வந்துரும். நீங்க ரெண்டு மூணு ஃபேமிலி சேர்ந்து நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது வந்து ஏஷியன் கிராக்கர்ஸ்ல தாங்க வந்து பார்த்துட்டு இருக்கோம். சீக்கிரம் உங்க ஆர்டர்ஸை புக் பண்ணிக்கோங்க. ஆனா இது எப்படி நான் ஸ்டாக் உள்ள வந்துட்டுமா இல்ல எப்பவுமே தந்துட்டே இருக்கீங்களா?
ஆயுத பூஜை வரைக்கும்.
ஆயுத பூஜை வரைக்கும் இது ஆஃபர் இருக்கா?
ஆமாம், ஆஃபர் இருக்குது உங்களுக்கு வந்து கண்டிப்பாக இருக்குது.
கண்டிப்பா இருக்குல்லண்ணா. எல்லாரும் அவைல் பண்ணிக்கோங்க சீக்கிரமாவே. இந்த பாக்ஸ் வந்து எவ்வளோனா அஞ்சாயிரத்தி ஐநூறு மட்டும் தானே?
ஐயாயிரத்தி ஐநூறுரூவா மட்டும்தான். ரெண்டு கிடையாது, நாலாயிரத்தி ஐநூறு, ஐயாயிரத்தி ஐநூறு இது.
எக்ஸ்ட்ராலாம் கேட்க மாட்டீங்கல்ல? ரெண்டு காம்போ இருக்கு.
ஆமாம் ஆமாம், பில்லு இல்லாத காம்போ.
பில் இல்லாத காம்போ, அதுதான் மெயினுங்க.
ஆமாம், அதான் மெயின். ஆ
பில் இல்லாத காம்போ நீங்க செலக்ட் வேற பண்ணிக்கலாம்.
சரி, ஆமாம் ஆமாம்.
காம்போ ஆஃபர்னா வந்து பாத்தீங்கன்னா நான் அவங்க செலக்ட் பண்ணி நமக்கு ஒரு அமௌண்ட்னு சொல்லுவாங்க, நம்ம வாங்குவோம். இது வந்து நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம்.
ம்
ரூல்ஸ் வந்து ரெண்டு ரூல்ஸ், அதையும் நம்ம சொல்லிட்டோம். கண்டிப்பா ஸ்கிரீன்ல தெரிய நம்பருக்கு உடனே கான்டாக்ட் பண்ணி இப்பவே உங்க ஆர்டர்ஸை புக் பண்ணிக்கோங்க.
பாக்ஸ் வந்து சமமாக, பாக்ஸில் சமமாக நீங்கள் எடுத்துக்கலாம். இது ஒரு நல்ல ஆஃபரு, மிஸ் பண்ணாமல் டக்குன்னு நீங்கள் ஆர்டர் பண்ணுங்கள். கீழே இருக்க நம்பருக்கு ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள், ஒரு ஆர்டர் பண்ணுங்கள், ஃபோன் பண்ணுங்கள்.
ம்
பத்து பண்டல், பத்து பீஸ் பண்டல்.
ஆனா இந்த இது என்னன்னா பத்து பண்டல், பத்து பண்டலு ஒரு படா பீகாக் ஒன்று எடுத்திருக்கேன் பாருங்க.
எல்சிஎம் எல்சிஎம் கம்பி. ஆ ஓகே, போடுங்க.
இது வந்து ஸ்கை ஷாட்டு.
ஆ ம் ம் செவன் ஸ்டெப்பு.
ஸ்கை ஷாட்லேயே வந்து பாத்தீங்கன்னா செவன் ஸ்டெப்ஸ் போய் இது வந்து வெடிக்குங்க. இது வந்து செல்ஃபி ஸ்டிக்கு.
ம் ம்
இது வந்து பாத்தீங்கன்னா ஸ்பின்னர். இதை வந்து இந்த தரச்சக்கரம் சொல்லுவாங்கல்ல, அதை எடுத்திருக்கேன்.
எல்லா தரையிலும் சுற்றுற சக்கரம்.
அப்புறம் வந்து கலர் ஸ்மோக்கி எடுத்திருக்கேன். அப்புறம் வந்து இது வந்து பாத்தீங்கன்னா எலக்ட்ரிக் அந்த இது கம்பி மத்தாப்பு.
ம்
இது வந்து பாத்தீங்கன்னா மிராக்கல் கலர் கிட். இது வந்து பாத்தீங்கன்னா இது பாருங்க, இது புஷ்வானம்.
கலர் கொட்டி. ம்
இதுல வந்து பாத்தீங்கன்னா இது ஒன்று எடுத்திருக்கேன். இதுல டீலக்ஸ் ஃபிளவர் பாட்ல ஒன்று எடுத்திருக்கிறேன்.
ம்
அதுக்கப்புறம் வந்து ஆங்கிரி பேர்ட்ஸ் எடுத்திருக்கிறேன்.
ம்
இதுவுமே வந்து நான் கம்பி மத்தாப்பு தான் எடுத்திருக்கேன். செட்டா இந்த மாதிரி பேக்கா தான் கொடுப்பாங்க.
ம்
இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரீ கலர் அது ஒன்று எடுத்திருக்கேன். இது வந்து சிக்ஸ் இன் ஒன் ஹீரோ ஸ்டார்னு ஒன்று இருக்கு, அது ஒன்று எடுத்திருக்கிறேன். இது ஃபவுண்டைன் மாதிரி வரும்.
ம்
இதுவுமே உங்களுக்கு வந்து டீலக்ஸ் வந்து பாத்தீங்கன்னா புஷ்வானங்க. இது வேற டைப் எடுத்திருக்கேன். இதுவுமே ஒரு ஃபவுண்டைன் மாதிரி வர அஜந்தா. இது வந்து பாத்தீங்கன்னா வெடி, சூப்பரான வெடி. அப்படியே ஒரு கட்டு, ஒரு ஆறு மாசத்துக்கே வெடிக்கலாம். நீங்க ஒரு ஃபேமிலி, நாலு ஃபேமிலி சேர்ந்து கூட வெடிக்கலாம். இது வந்து டிலோ அப்படிங்கிற ஒரு இது. இது மோட்டு பட்லு. இது பிளாக் மணி. இது பிளாக் மணி. இது வந்து பாத்தீங்கன்னா ட்வின் பேர்ட்ஸ். இது வந்து பாத்தீங்க அப்படின்னா இது என்னன்னா ஜாலின்னு போட்டிருக்கு, ஜாலி ரேஞ்சர், ஜில்லி ரேஞ்சர்.
ஆமாம், ஜெல்லி ஜெல்லி. ஆமாம்.
ஆமா, சூப்பரா இருந்ததுன்னு சொன்னாங்க, நல்லா இருக்கும்னு சொன்னாரு, நல்லா எடுத்துட்டேன்.
ம்
இது ட்விட்டுன்னு அப்படின்னு ஒண்ணு குழந்தைங்களுக்கானதுங்க, நல்லா சட சடன்னு வெடிக்கும். இதுவுமே என்னன்னா இது புஷ்வானம் சின்ன சைஸ்.
அது பூஞ்சட்டி. ஆமாம்.
இது வந்து நாலு அஞ்சு பேக்கா தான் வரும்னு சொன்னாங்க, அதுவும் எடுத்துட்டேன். இது வந்து யானை, சூப்பரா எங்க பாப்பாக்காக எடுத்திருக்கேன்.
ம்
இது இது வந்து இந்த டின்ல வர்றது. இது ஃபவுண்டைன் மாதிரி வரும், இதுவும் எடுத்திருக்கேன். அவ்வளவுதான் என்னோட பாக்ஸஸ் காலி. இத்தனை பொருளும் நான் அஞ்சாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு எடுத்திருக்கேன். ஆனா பேக் பண்ணி அனுப்பிச்சிருங்கண்ணா. இந்த மாதிரி இந்த மாதிரி உங்களுக்கும் தேவைப்படுது அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரிய நம்பருக்கு டக்குன்னு கான்டாக்ட் பண்ணி இப்பவே உங்க ஆர்டர்ஸை புக் பண்ணிக்கோங்க.
கட்டாயம் அனுப்பிடுறாங்க.
பாய்.